எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை.
இன்று தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பின் சார்பாக மத்திய அரசுக்கு மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருந்தோம். குறிப்பாக வருமான வரி இதில் வந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் இலக்கு கேட்டிருந்தோம். அதே போன்று பல கட்ட வரி விதிப்பை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னது போல ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே சட்டம் என்ற அடிப்படையில் இந்த ஒரு முனை வரியாக மாற்றித்தரப்பட வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தியிருந்தோம். ஒரு முனை வரின்னா எல்லா பொருளுக்குமே வரி, வரி இல்லாமல் எந்த பொருளுமே வேண்டாம், எல்லா பொருளுமே வரி போடுங்க, எங்களை வணிகம் செய்வதற்கும் எளிமையாக இருக்கும், கணக்காளர்களை வைத்து கணக்கிடுவதற்கு எளிமையாக இருக்கும், சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழு வணிக வரித்துறை ஜிஎஸ்டி ஆரம்பிக்கின்ற பொழுது சர்வேலாம் ஒழுங்காக வேலை செய்யலை. அந்த வேளையில் நாங்கள் பதிவு செய்கின்ற பொழுது அதிகாரிகள் வாய் மூலம் உத்தரவு, நீங்கள் பதிவு செய்யுங்க, இதில் எந்த முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்காது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வணிகர்களுக்கு நோட்டீஸ் வந்து கொண்டே இருக்கிறது. வட்டி, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி என்று சொல்லி பல லட்சத்தை கட்ட வேண்டும் என்று வியாபாரிகளுக்கு நோட்டீஸ் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு சமான திட்ட முறையில் வியாபாரிகளை அழைத்து அதிகாரிகளை வைத்துக் கொண்டு எந்தெந்த வகையில் எப்படி கணக்கை சீர்படுத்தி முடிக்க முடியுமோ முடித்துக் கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அது நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இந்த இந்த இடைக்கால பட்ஜெட் என்பது வணிகர்களை வணிகர்களை பொறுத்தவரையில எங்களுக்கு ஒரு ஏமாற்று பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அதில் ஒரு லட்சம் கோடி வட்டியில்லா கடனாக சிறுதொழில் தருவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது எப்படி தொழில் கொடுக்க போகின்றார்கள் என்பதை அந்த திட்டம் வரவேற்கக்கூடிய திட்டம். அதே நேரத்தில் வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் சோலாருக்கு இலவசமாக அனுமதித்திருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். வரவேற்க திட்டம் ஒன்றாக இருந்தாலும் வியாபாரிகளை பொறுத்தவரையில் பொய்ப்பான ஒரு பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் பல நிலுவையில் இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு தமிழகம் முழுவதும் இந்தியாவிலே நம்ம மாநிலத்தில் அதிகமான டோல்கேட் இருக்கிறது. அதை காலாவதியான டோல்கேட்டை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியிருந்தோம். அதுவும் கூட இந்த பட்ஜெட்டில் ஏதாவது இடம் வருமானு பார்த்தோம், அது இடம் வரவில்லை. ஆக எந்த அத்தனை கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் வணிகர்கள் வந்து ஏமாற்றம் அடைந்திருக்கிறார். எங்களை அழைத்து பேசியிருக்கிறாங்க. நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். நாங்கள்
முக்கியமான கோரிக்கை எதாவது சொல்லுங்க. முக்கியமான கோரிக்கை ஒன்றா ரெண்டா சொல்லுங்க.
அதாவது தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஆண்டுதோறும் லைசன்ஸ் எடுக்கிற முறையை மாற்றம் செய்து ஐந்து ஆண்டுக்கு ஒரு லைசன்ஸ் முறையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பில் முப்பத்தி எட்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்கின்ற பொழுது மூன்றாண்டுக்கு ஒரு முறை தருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று வணிக நல வாரிய உறுப்பினர்கள் இன்று வயதாகி காலாவதியான பிறகு அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு தொகையாக ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தி கேட்டோம். மூன்று லட்சம் கொடுக்குறாங்க, மீண்டும் ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி கேட்டிருக்கிறோம். அதுபோன்று பல்வேறு கோரிக்கைகளை அரசிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறோம். மின் அழுத்தம் அழுத்தம் என்ற நேரம் கடுமையான கட்டண உயர்வு இருக்கிறது, அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். தேர்தல் அறிக்கையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கப்பட வேண்டும் மின்சாரத்தை என்பதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பட்ஜெட்டையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.